கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மையாக, நன்மைக்கு ஏதுவாக நடக்கும் என்று அறிந்திருக்கிறோம். ரோமர் 8:28 இப்படியாய் சொல்லியுள்ளது வேத பகுதியில். சகோதரனே சகோதரியே, நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவர் பயபக்திக்குரியவர்களாய் வாழும்போது நம்முடைய வாழ்க்கையிலே எந்த விதமான தீங்கு வந்தாலும், துக்கங்கள், துயரங்கள், உபத்திரவங்கள், பொல்லாத மனிதர்களுடைய சோதனைகள் நமக்கு நேரிட்டாலும் கூட எல்லாவற்றையும் கர்த்தர் அதை நன்மைக்கு ஏதுவாக மாற்றுவார் என்று நம்பிக்கையோடு இந்த வாரத்தை நாம் கடந்து வருவோம். கடந்த வாரம் முழுவதுமாய் கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து கொண்டார். எந்த தீங்கும் நம்மை அணுகாதபடி, நம்முடைய ஆத்துமாவுக்கு எந்த கேடும் உண்டாகாதபடி கர்த்தர் அவருடைய இரத்த கோட்டைக்குள்ளே மூடி மறைத்து நம்மளை பாதுகாத்து கொண்டது போல இந்த வாரம் முழுவதுமாயும் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நம்மை நடத்த வல்லவரிடத்தில் நாம் அன்பு கூர்ந்து கடந்து வருவோம். கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாகட்டும்.